சிறப்பு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள், சிறப்பு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் பெயர் மாற்றி அரசாணை வழங்கிடு.
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று சென்னை அருகே குன்றத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம நிர்வாக அலுவலர்கள் ஒன்று கூடி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் கிராம நிர்வாக அலுவலர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான கல்வித் தகுதியை படிப்படியாக உயர்த்த கோரியும், 10 ஆண்டு பணிமுடித்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தேர்வு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் எனவும், 20 ஆண்டு பணி முடித்த அலுவலர்களுக்கு சிறப்பு நிலை அலுவலர்கள் எனவும் பெயர் மாற்றம் செய்த அரசாணை வழங்கியும், அதற்கு ஏற்ப ஊதியம் வழங்க வலியுறுத்தியும், அதேபோல் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அரசு முதன்மை செயலாளர் கடிதத்தில் குறிப்பிட்டபடி 7 நிர்வாக அலுவலர் 2 எண் 2019ஆம் ஆண்டுபடி கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு TSLR பட்டா மாறுதல் பரிந்துரை பெற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பதை உடனடியாக செயல்படுத்தக்கூடிய இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பெண் கிராம நிர்வாக அலுவலர்கள் தங்கள் குழந்தைகளுடன் பங்கேற்ற நிலையில் 50க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வேண்டி கோஷங்களை எழுப்பினர். இதில் குன்றத்தூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
என்னோட பேர் புகழரசு. நான் காஞ்சிபுரம் மாவட்ட கிராம நிர்வாக சங்க துணைத் தலைவராக இருக்கிறேன். நம்மளோட கோரிக்கை இன்னைக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு எதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா, விஏஓட கல்வி தகுதி வந்து 1984இல் நிர்ணயிக்கும் போது 10ஆம் வகுப்பாக இருந்துச்சு. அன்னையோட தேதிக்கு 10ஆம் வகுப்பு என்பதே ஒரு பெரிய கல்வி தகுதி தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாறி வரும் கால சூழலுக்கு ஏற்ப எத்தனையோ வேலைகளில் வந்து இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. நாங்கள் சான்றிதழ்கள் பரிந்துரைக்கிறதும் இணைய வழியில தான் பரிந்துரைக்கிறோம், பட்டா மாற்றமும் இணைய வழியில தான் பரிந்துரைக்கிறோம், பிறப்பு இறப்பு பதிவு செய்கிறோம், நெல் கொள்முதலுக்கும் இணையவழியில தான் இது கொடுக்குறோம். அது இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து ஆய்வு செய்யறது எல்லாமே இணைய வழி தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுத்தால் மட்டும் எழுதிட்டு போயிட முடியாது. எல்லாத்துக்கும் போடுறதுக்கும் ஒரு கம்ப்யூட்டர் தேவைப்படுது, ஒரு பிரிண்டர் தேவைப்படுது, நெட்டு தேவைப்படுது. அதனால இந்த கல்வி தகுதி 10வது வகுப்பு கல்வி தகுதி வச்சுட்டு ஒரு பத்திரம் வந்து இங்கிலீஷில் வருது அப்படின்னும் போது அதை நாங்கள் படித்து பரிந்துரை பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் எங்களோட கல்வி தகுதியை பட்ட படிப்பாக உயர்த்தணும்னு சொல்லி இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா 10 வருஷம் பணி முடிச்ச கிராம நிர்வாகங்களுக்கு தேர்வு நிலை கிராம நிர்வாகர்னு பெயரை மாற்றி அதுக்கான அரசாணை வழங்கிட்டு அவங்களுக்கு அதுக்கான பலன்களை வழங்கணும். இது வந்து ரொம்ப நியாயமான கோரிக்கை தான். அதே மாதிரி 20 வருஷம் கிராம நிர்வாகராக பணியாற்றுறவங்க ஒருத்தங்க, அவங்களுக்கு சிறப்பு நிலை கிராம நிர்வாகர்னு அவங்களோட பேரை மாற்றி அதுக்கு ஒரு அரசாணை பிறப்பிச்சு அவங்களுக்கான பல பலனை வழங்கணும். எங்க கூட சேர்றது இப்போ வந்து முன்னெல்லாம் விஏஓ எக்ஸாம் கிராம நிர்வாகர்களுக்கு தனி தேர்வு இருந்துச்சு. இப்போ வந்து கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி அதை வந்து குரூப் 4ல சேர்த்துட்டாங்க. குரூப் 4ல வரவங்களுக்கு 4 வருஷத்துல 5 வருஷத்துல ப்ரொமோஷன் கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு 6 வருஷம் நிர்ணயிச்சிருக்காங்க. 6 வருஷம் கழிச்சு நாங்கள் பதவி உயர்வுக்கு எழுதி கொடுத்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுது நாங்கள் பதவி உயர்வு பெறதுக்கு. இது வந்து ஒரு முரண்பாடு, இயல்பா ஒரு முரண்பாடான விஷயம். அதனால நாங்கள் 10 வருஷம் முடிக்கும் போது எங்களுக்கு தேர்வு நிலையணும், 20 வருஷம் பணி முடிக்கும் போது சிறப்பு நிலையம்னு சொல்லி எங்களுக்கு உயர்த்தி அரசாணை பிறப்பிச்சு அதுக்கான பலன்கள் வழங்கணும். மூணாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா டவுன் சர்வே, TSLR சொல்லுவாங்க, டவுன் சர்வே லேண்ட் ரிஜிஸ்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சிகள், மாநகராட்சிகள் எல்லாம் பெரும்பாலான நகராட்சிகளில் டவுன் சர்வே வந்து தனியாக ஒரு அமைப்பு ஏற்படுத்தி பட்டா வந்து அவங்க தான் பெயர் மாற்றம் செய்கிறாங்க. பட்டா தொடர்பான கிராம கணக்குகள் எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்கும். விஓ கிட்ட பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, பழைய அடங்கல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு அந்த அதே ஊரில் கூட ஒரு இட பிரச்சனை அப்படின்னா விஓ தான் ரிப்போர்ட் கொடுக்கணும், விஓ தான் போய் நீதிமன்றத்தில் ஆஜராகி அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும்னு இருக்கு. அப்படி இல்லாமல் விஓ கிட்டே அதை ஒப்படைச்சலாம்னு சொல்லி அரசாங்கம் பரிசீலனை பண்ணி 2019ல முதன்மை செயலாளர் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சார். அந்த உத்தரவு வந்து இன்னும் நடைமுறைப்படுத்தலை. அதை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி தான் இந்த 3 கோரிக்கையும் வலியுறுத்தி தான் நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு வந்து நியாயமாக இதெல்லாம் செய்ய வேண்டியது, ஓகேங்களா? நாங்கள் வந்து எதையுமே மிகைப்படுத்தியோ அதிகப்படுத்தியோ கேட்கல. நியாயமாக எங்களுக்கு தர வேண்டிய, அரசாங்கத்தின் மூலியமா எங்களுக்கு கிடைக்க வேண்டிய எங்களோட உரிமையை தான் கேட்டு நாங்கள் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இனி வரும் காலங்களில் இதே கோரிக்கையில் வலியுறுத்தி நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா வட்டத்திலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மாவட்ட தலைநகரில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.